கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதித்து வருகிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒரு பாடலோடு இந்த மன்னாவை நாம் ஆரம்பிப்போம். முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன், உன்னதமானவரே, உம் அதிசயங்களை எல்லாம் எடுத்துரைப்பேன், அதிசயமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீதானே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீதானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தரை உயர்த்துவோமாக. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு குதிரையும் ஒரு எலியும் நன்றாக நண்பர்களாக பழகி வந்தார்கள். அப்பொழுது இந்த எலி ரொம்ப பெருமையாக பேசிக்கொண்டே இருந்தது. என்ன மாதிரி உங்களால் எல்லா இடத்துக்கும் ஓட முடியுமா? நான் பாருங்கள், ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்தேன்னா பல இடங்களுக்கு போயிட்டு வருவேன். உள்ளெல்லாம் போவேன், பெட்ரூம் போவேன், கிச்சன் போவேன், எல்லா இடங்களுக்கும் போவேன், ஏன் மேலெல்லாம் போவேன், பரணிக்கெல்லாம் போவேன். என்னை யாருமே பிடிக்க முடியாது. என்னை பிடிக்கிறதுக்கு ஒரு எலிப்பறி வைப்பாங்க, நானும் அதை ஏமாற்றிட்டு போயிடுவேன். பூனையை வைப்பாங்க, அதாலையும் என்னால் பிடிக்க முடியாது, புரியுதா? ஆனாலும் என் ஓட்டத்துக்கு நீங்கள் வர முடியாது அப்படின்னுச்சு. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு குதிரை என்ன செஞ்சது, வெளியில் அழைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அடுத்த ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போகும்போது ஒரு பெரிய ஆறு வந்துருச்சு. ஒரு ஆறு வந்தவுடனே இந்த குதிரை காலை வச்சிருச்சு தண்ணியை கிராஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த எலி என்ன செஞ்சிருச்சு, அது கரையிலே நின்றுடுச்சு, அதால் வர முடியல. என்ன நண்பா, என்ன எலி, எங்கெங்கெல்லாம் ஓடுறேன்னு சொன்னேன், எங்கெங்கெல்லாம் போகிறேன்னு சொன்னேன், மேலே போகிறேன், கீழே போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொன்னேன், இப்போ ஏன் தண்ணியில் உன்னால் இறங்க முடியலையா? நண்பா என்னை மன்னிச்சிரு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, அதனால் இங்கே வா, திரும்பி வா, கொஞ்சம் தூரம் வா, மேலே வா, நான் உன் முதுகு மேலே ஏறிக்கிறேன், என்னை அக்கறையில் கொண்டு போய் விட்டுரு அப்படின்னுச்சான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஆறுலேருந்து எட்டு வசனம் வரைக்கும் பாருங்கள். அவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கினார்.
பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். தாழ்மை உள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு வருகிற ஆசீர்வாதம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் ஆண்டவர் தருகிறார். அந்த நேபுகாத்நேச்சர் தானியேலின் புஸ்தகத்திலே பார்க்கும்போது நான்காம் அதிகாரத்திலே, இது நான் கட்டின மகா பாபிலோன் சொன்னான். நான் என்கின்ற எண்ணம், நான் என்கின்ற அகம்பாவம் உடனடியாக அவனை கர்த்தர், அவன் பெருமை அடைந்ததினாலே கர்த்தர் அவனை கீழே பிடிச்சு தள்ளிட்டார். அந்த வானத்தில் பரலோகத்தில் இருந்த தேவதூதன் அப்படிதான், நான் உன்னதத்திற்கு ஏறுவேன், அந்த சிங்காசனத்தில் வந்து உட்கார்வேன்னு சொன்னான். கர்த்தர் அவனை பிடிச்சு கீழே தள்ளிட்டார். பதினெட்டாம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே இரண்டு பேர் தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருத்தன் பரிசேயன் பெருமையாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நான் வாரத்தில் இரண்டு தரம் உபவாசம் பண்ணுவேன், நான் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்குறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டான். ஆனால் ஆயக்காரன் அவன் தூரத்திலே நின்று தன் மார்பிலே அடித்து கொண்டு பாவியாகி என் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பெருமையினாலே மக்கள் விழுந்து போய்விட்டார்கள். ரெண்டு நாளாகமம் ஏழு பதிமூணு பதினாலில் பார்க்கும்போது பெருமையினால் தான் வானத்தை கர்த்தர் அடைச்சார். ஆதலால் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்போது நான் அவர்களுக்கு நான் சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆம், இன்றைக்கு உங்களுக்கு சேமத்தை கொடுப்பார். இன்றைக்கு உங்களுக்கு சவிக்கத்தை கொடுப்பார். இன்றைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. குடும்பத்தை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த பிள்ளைகளுக்கு நேரே ஆறுதலும் சமாதானத்தாரும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. அவர்கள் பிரயாணத்தெல்லாம் ஆசீர்வதிங்க. இன்றைக்கு அவர்கள் என்ன விரும்புகிறாரோ அந்த காரியத்தை நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.